Anjalai வந்து காதலிக்கிறார். யாரை காதலிக்கிறார்? சின்னா என்கின்ற சின்ன கேசவலை அஞ்சலை காதலிக்கிறார். காதலிச்சு அவரோடு காதல் மனைவியாக இருக்கிற பொழுது அவர் வீட்டுக்கு போக வர இருந்தபோது ஆற்காடு சுரேஷ் அவரை கடத்தி வந்து இங்கே வச்சிடறாரு. அவர் வந்து காதல் மனைவி பிரிந்த ஏக்கம் தாங்காமல் போய் கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறார். யார்? சின்னா என்கின்ற சின்ன. அவ்வளோ பெரிய ரவுடிக்கு இவ்வளோ பெரிய காதலா அப்படின்னா, ஆற்காடு சுரேஷ் கண்ட்ரோலில் போனதுக்கப்புறம் நேரடியாக வந்து அங்கேயே வந்து சின்ன கேசவலு, நீ என் கூட வந்துரு, நான் நல்லா அன்பாக கேட்டுதான் வந்துரு, இல்லைன்னா என்னை பிரிஞ்சு மட்டும் உன்னால் இருக்கவே முடியாது, நான் இருக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டார். அப்போ இருக்க விட மாட்டேங்கிற வார்த்தையை ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் வந்து அஞ்சலை புரிஞ்சுக்கிறார். சென்னா என்கின்ற சின்ன கேசவலு பகத்சிங் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞரோட பூந்தமல்லியில் இருக்கிற அவருடைய பழைய வழக்கில் ஆஜராகிட்டு லஞ்ச் சாப்பிட்டுட்டு திருப்பி வந்தலான்னு எதிர்த்துல இருக்கிற ஹோட்டலுக்கு போகும்போது அப்படியே கோர்ட்டு வளாகத்தில் காத்திருந்த seizing raja பெரிய டீம் வச்சு செல்லப்பன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கான். செல்லப்பன் அப்படிங்கிறவன் மலேசியாவில் இருக்கான். மலேசியாவில் மிகப்பெரிய லிக்கர் வியாபாரி. அவன் 100+ அப்படின்னு ஒரு எனர்ஜி ட்ரிங்க் கொண்டு வந்து இந்தியாவில் விற்பனை பண்ணுறதுக்காக வந்து ஏஜென்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் பல கோடி ரூபாயை தன்னுடைய கணவர் தோட்டம் சேகர் என்பவரை கொலை செய்த மயிலாப்பூர் சிவகுமாரை தன்னுடைய மகன் அழகுராஜா மூலம் வருஷம் சொல்லிகிட்டே இருந்து உங்கள் அப்பாவை வெட்டணும்னு நீ கொல்லணும் கொல்லணும் கொல்லணும்னு சொல்லி அவன் 22 வயதில் இருந்தவன் 20 வயது வந்ததுக்கப்புறம் அவனை வந்து மயிலாப்பூர் சிவகுமாரை வந்து தன் மகனை அழகுராஜாவை வச்சே கொலை செஞ்சவர் தான். அந்த வெடிகுண்டுகளெல்லாம் கார் மேலே வீசி துப்பாக்கி டமா டமா சத்தம், வெட்டு குத்து, எத்தனை பேர் வந்தாங்க, எப்படி வெட்டிட்டு இருக்காங்கன்னே தெரியாத அந்த பெண் வழக்கறிஞர் வந்து யூனிஃபார்மை கழட்டி போட்டு சாதாரண பெண்மணி போல் உளுந்து அடித்து பிறண்டு ஓடி வந்து தப்பிச்சாங்க. அவங்கள துரத்திட்டு ஓடி வந்திருக்காங்க. உளுந்து அடித்து ஓடி வந்து ஒரு கூட்டத்தில், மக்கள் கூட்டத்தில் பூந்து கலைஞ்சு கலைஞ்சு தப்பிச்சாங்க.
Indian 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Chennai Samitha Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க? ரெட் நோட்ஸ்
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
மகிழ்ச்சி. அபர்ணா, என்ன டாபிக் பேச போகிறோம்?
seizing raja வந்து ஆந்திராவில் இருக்காரு. அவர் கிட்ட நெருங்கிட்டாங்க காவல்துறை. ஆனா அவர் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிட்டாரு காவல்துறை நெருங்குற அந்த தகவல் கேள்விப்பட்ட உடனே அப்படின்னு சொல்றாங்கல்ல. முதல்ல யார் இந்த seizing raja?
Seizing Raja வந்து தாம்பரத்தில் மிகப்பெரிய, அவருக்கு மேலே 8 கொலை வழக்குகள் இருக்குது. 8 கொலை வழக்குகளையும் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிவிட்டு A+ அப்படிங்கிற பட்டத்தை பெற்றுக்கொண்டு ஒரு 8 கொலை வழக்குகளையும் வந்து சாட்சிகள் எல்லாமே வந்து கலைச்சிட்டு சக்ஸஸ்ஃபுல்லாக அப்போ வந்து ஒரு விஐபியாக ஆயிடுறார் அவர். அந்த ஏரியாவில் விஐபிஆர் உயர் போலீஸ் அதிகாரிகள்ட்டெல்லாம் வந்து தொடர்பில் இருந்திருக்கிறாரு. தொடர்பில் இருந்தது மட்டுமல்லாமல் உயர் போலீஸ் அதிகாரிகளை விருந்துக்கு வார வாரம் அழைப்பதும், எப்போவுமே வந்து உயர்ந்த கிளப்லாம் போய் சாப்பிடும் பொழுது பெரிய பெரிய போலீஸ் ஆஃபீஸர்களோடு சாப்பிடுவதும், அல்லது சின்ன போலீஸ் ஆஃபீஸர்ஸ் எஸ்ஐஸ் கான்ஸ்டபிள் வரைக்குமே வந்து இன்ஃபர்மேஷன் போலீஸில் இருக்கிற இன்ஃபர்மேஷனை பெற்றுக்கொள்வதற்கும், இவரை தேடி வலைவீசி வர்றாங்கன்னா உடனே அவருக்கு தகவல் தெரிஞ்சு அவர் வெளி மாநிலம் போகிற மாதிரியும் பண்ணியிருக்காரு. இவர் வந்து 2 சம்பவங்களை பண்ணியிருக்கார். ஒரு சம்பவம் பார்த்திங்கன்னா கடைசியான அஞ்சலைக்கு இவர் நெருக்கமானவராக இருக்கார். அஞ்சலைக்கு எப்படி நெருக்கமானவர்?
இல்ல, நான் இதுலயுமே அப்படிதானே சொல்றாங்க.
ஆமாம்,
அஞ்சலை கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில தான் seizing rajaவுடைய பேர் இங்க வருது.
seizing raja வந்தார்.
seizing rajaவை தேடி போறாங்க.
அஞ்சலைக்கு அஞ்சலை வந்து காதலிக்கிறார். யாரை காதலிக்கிறார்? சின்னா என்கின்ற சின்ன கேசவலை அஞ்சலை காதலிக்கிறார். காதலிச்சு அவரோட காதல் மனைவியாக இருக்கிற பொழுது அவர் வீட்டுக்கு போக வர இருந்தபோது ஆற்காடு சுரேஷ் அவரை கடத்தி வந்து இங்கே வச்சிடறாரு. அவர் வந்து காதல் மனைவி பிரிந்த ஏக்கம் தாங்காமல் போய் கண்ணீர் விட்டு அழுதுருக்கிறார். யார்? சின்ன என்கின்ற சின்ன. அவ்வளோ பெரிய ரவுடிக்கு இவ்வளோ பெரிய காதலா அப்படின்னா, காதல் இப்படிலாம் இருந்திருக்குதுன்னு நம்ம வந்து கிட்டத்தட்ட நாவல் படிக்கிற மாதிரி இருக்குது வைங்களேன். அவ்வளோ பெரிய காதல் என்னங்க சின்ன கேசவலுக்கு. இந்த பாருமா, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், நீ இல்லாமல் நான் இருக்கவே முடியாது. ஆனால் நான் சொல்கிற நல்லபடியாக சொல்லிட்டேன், ஆனால் என்னை பிரிஞ்சுட்டு மட்டும் நீ இருக்கவே முடியாது பார்த்துக்க அப்படின்னு சொல்கிறார். எப்போ சொல்கிற? ஆற்காடு சுரேஷுக்கு விட்டு போயிடுறாங்க. ஆற்காடு சுரேஷ் கண்ட்ரோலில் போனதுக்கப்புறம் நேரடியாக வந்து அங்கேயே வந்து சின்ன கேசவலு, நீ என் கூட வந்துரு, நான் நல்லா அன்பாக கேட்டுட்டா வந்துரு, இல்லைன்னா என்னை பிரிஞ்சு மட்டும் உன்னால் இருக்கவே முடியாது, நான் இருக்க விட மாட்டேன்னு சொல்கிறார். அப்போ இருக்க விட மாட்டேங்கிற வார்த்தையை ரவுடிகளுக்கு புரியும் மொழியில் வந்து அஞ்சலை புரிஞ்சுக்கிறார்.
மிரட்டிட்டு தான் போறாரு. ஆனா அவருமே.
ஆமாம், அவர் சொல்கிறார், உடனே அப்டேட் பண்ணிடுறா, என் கூட வந்துரு, இல்லைன்னா உங்களை இருக்க விட மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ம்.
அந்த ஆள் சொன்னதை ஏன்னா அந்த ஆள் கூட தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த ஆள் சொன்னதை கச்சிதமாக முடிப்பான். அவனுக்கு இவ்வளோ பெரிய டீம் இருக்குது, அவனை வந்து நீங்கள் என்ன செய்ய முடியாது, அவனை வந்து முடிக்கலைன்னா நான் உன் கூட வாழ முடியாது, நம்ம காதலுக்காக நீங்கள் இதை பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு ஆற்காடு சுரேஷ்கிட்ட கொடுக்குறாங்க. ஆற்காடு சுரேஷ் இதே ஏரியாவில் வசிக்கிறதுனால நான் நேரடியாக குற்றத்துக்கு போனால் வந்து அது சரியாக இருக்காது. நமக்கு வேண்டிய ஆள், ஏற்கனவே சிறையில் நமக்கு நண்பராக இருந்தவர், கச்சிதமாக காரியத்தை முடிப்பவர், எப்போவுமே நாட்டு துப்பாக்கியை கையில் வச்சுருக்கிறவர், இல்லைங்க துப்பாக்கிகள் வச்சுருப்பார், வெடிகுண்டு வச்சுருப்பார், டீமும் வச்சுருக்காரு. தாம்பரத்தில் இருக்கிற seizing raja அவர்கிட்ட அசைன்மெண்ட் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறார். தாம்பரம் அப்புறம் தான் செய்யுது சென்னை என்கின்ற சென்னக்கே சொல்லி பூந்தமல்லி நீதிமன்றத்துக்கு போய் பகத்சிங், சென்னை என்கின்ற சென்னக்கே சொல்லு பகத்சிங் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞரோட பூந்தமல்லியில் இருக்கிற அவருடைய பழைய வழக்கில் ஆஜராகிட்டு மத்தியானம் ஆஃப்டர் லஞ்ச் அப்படின்னு போடுவாங்க பூந்தமல்லியில். அப்போ லஞ்ச் சாப்பிட்டுட்டு திருப்பி வந்தலான்னு எதிர்த்தில் இருக்கிற ஹோட்டலுக்கு போகும்போது அப்படியே கோர்ட்டு வளாகத்தில் காத்திருந்த seizing raja பெரிய டீம் வச்சு, ஏன்னா அவங்க எத்தனை பேர் வந்திருக்காங்க, கோர்ட்டில் ஆஜராகிறதுக்கு உள்ளே போகிறது யார், அவருக்கு டிரைவர் எத்தனை பேர், இன்னும் எத்தனை கார் வந்திருக்குது, அத்தனையுமே வந்து ஸ்டடி பண்ணுறான். காலையில் இப்போ இன்றைக்கி தான் அவருக்கு வாய்தா இருக்குதுங்க வரைக்கும் தெரிஞ்சிருக்கான் பாருங்களேன். கோர்ட்டில் இன்றைக்கி வாய்தாவுக்கு சென்னகேசவல் வர்றாரு. அப்போ வக்கீல்களுடைய தொடர்பு வருவார். சரி, சென்னகேசவலுக்கு என்றைக்குப்பா வாய்தா போட்டிருக்குது? வர 27ஆம் தேதி போட்டிருக்கு. அவ்வளவு தூரம் வந்து இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ண தெரிந்தவர் தான் seizing raja.
Seizing Raja.
அப்போ எத்தனை பேரோட வருவார் கோர்ட்டுக்கு போகும்போது அப்படின்னு இன்ஃபர்மேஷன் கொடுத்தது அஞ்சலை. என்னங்க, அதுக்கு வந்து பணமும் வந்து ஆர்கனைசேஷனை செட்டப் பண்ணது ஆற்காடு சுரேஷ். ஆற்காடு சுரேஷும் சஞ்சலையோட உத்தரவின் பேரில் நடத்தப்பட்டது தான் வந்து சென்னை என்ற சென்னகேஸ்வருடைய மர்டர். பகத்சிங் ஒரு வழக்கறிஞரும் சேர்ந்து செத்து போயிடறாரு. எனக்கு தெரிந்த ஒரு பெண் வழக்கறிஞர் அடிக்கடி காவல் நிலையத்துக்கெல்லாம் வருவார். அந்த ஹார்பர் அசிஸ்டன்ட் கமிஷனராக இருக்கிற பொழுது பல வழக்குகளுக்கு சும்மா வந்து ரெப்ரசன்டேஷனாக வருவார். அப்போ அந்த பெண் வழக்கறிஞரும் அந்த காருக்குள்ளே இருந்திருக்காரு, பின்னாடி உட்காந்து பின்னாடி சீட்டில். அது அந்த வெடிகுண்டுகளெல்லாம் கார் மேலே வீசி துப்பாக்கி டமா டமா சத்தம், வெட்டு குத்து, எத்தனை பேர் வந்தாங்க, எப்படி வெட்டிட்டு இருக்காங்கன்னே தெரியாத எப்படியோ வந்து அந்த யூனிஃபார்மை சில பேர் வந்துங்க இங்கேருந்தே வந்து வழக்குரைஞர்கள் அந்த திறந்த நீதிமன்றத்தில் வாதாடும் போது தான் யூனிஃபார்ம் போடுவது வழக்கம். சில இந்த ஒன்றையனா வக்கீல் இருக்காங்க பார்த்தீங்கன்னா, படிச்சும் படிக்காமல் ஆந்திராவில் போய் வாங்கிட்டு வந்து இங்கே வக்கீல் இவங்களே புறப்பட்டு அக்யூஸ்டு வீட்டுக்கே போயிடுவாங்க. போயிட்டு ஆனால் இன்றைக்கி கோர்ட்டுக்கு போகலாமான்னு பின்னாடி உட்காருங்கன்னு காரில் இங்கேருந்து வந்து பூந்தமல்லி வரைக்கும் காரில் வக்கீலுங்க கூடவே போய் இறங்கி டிவியெல்லாம் எடுத்தாங்கன்னு வைங்களேன், சின்ன கேஸில் ஆஜரா அவங்க கூடவே நடந்து போவாங்க. போயிட்டு ஆஜர்படுத்திட்டு கொண்டு வந்து அவரை பார்டர் தாண்டி விடுற வரைக்கும் எஸ்கார்டர் போடுற வக்கீலுங்க. அதனால தான் பகத்சிங் அங்கே உயிர் விட வேண்டியதாக போச்சு. அந்த பெண் வழக்கறிஞர் வந்து யூனிஃபார்மை கழட்டி போட்டு சாதாரண பெண்மணி போல் வந்து மாட்டுடைய உளுந்து அடித்து பிறண்டு ஓடி வந்து தப்பிச்சாங்க. அவங்கள துரத்திட்டு ஓடி வந்திருக்காங்க. உளுந்து அடித்து ஓடி வந்து ஒரு கூட்டத்தில், மக்கள் கூட்டத்தில் பூந்து கலைஞ்சு கலைஞ்சு தப்பிச்சாங்க. வந்து என்கிட்ட அந்த நிகழ்ச்சியை சொல்லியிருக்காங்க. தப்பிச்சதே அரிதாக தப்பிச்சு ஓடி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்குமா உங்களுக்கு குற்றவாளிகளுக்கு போய் நீதிமன்றத்தில் வாதாடுங்கள், அவரோடு பயணம் செய்வது, அவருடைய சாப்பிடுவது, அவருடைய படுத்துக்கிறதுல எந்த விதத்தில் நியாயம் என்று நான் சொன்னது உண்டு. இவர் வந்து அதன் பிறகு பார்த்திங்கன்னா, இவருக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா செல்லப்பன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கான். செல்லப்பன் அப்படிங்கிறவன் மலேசியாவில் இருக்கான்.
சீசிங் ராஜாவுக்கு பின்னாடியா?
ஆமாம், சிசி இப்போ செல்லப்பன் இப்போ இந்த சின்ன என்கிற செல்ல கேஸ் சொல்லு இப்போ வழக்கில் வந்து seizing raja கைது செய்யப்பட்டு அவங்களாம் வர்றாங்க. அதன் பிறகு இவரை வந்து கைது செய்யவே முடியும். இவர் வந்து அது கூட இந்த வழக்குகளுக்கெல்லாம் வந்து வேறு ஆட்களை ஆஜர்படுத்துறதுல வல்லவர்.
கேஸ் ஆகி போச்சுன்னு வைங்களேன், டம்மி பீஸ் வந்து 10 பேர் ஆஜர்படுத்தி கேஸை முடிச்சுக்கிற அளவுக்கு சீசிங் ராஜாவுக்கு கெப்பாசிட்டி இருக்குது. அவ்வளோ வழக்குரைஞர்களையும் அவ்வளோ பணத்தையும் அவ்வளோ கைத்துப்பாக்கிகளையும் அவ்வளோ வெடிகுண்டுகளையும் கையில் வச்சுட்டு போலீஸ் ஆஃபீஸர்லேயும் ஒரு குரூப்பை கையில் வச்சுருக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டியான ஆள் தான். தோண்ட தோண்ட அவரை பற்றி இன்ஃபர்மேஷனே வந்துட்டுருக்கு.
ஓ, காவல்துறையிலுமே அவருக்கு சப்போர்ட் பண்றவங்க இருக்காங்களா?
காவல்துறையிலே அவர் கூட உட்காந்து சாப்பிட்றவங்க இருக்காங்க, அவருக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறவங்க இருக்காங்க தாம்பரம் பகுதியில். அதெல்லாம் எந்தெந்த ஆய்வாளர் அப்படின்னு எந்தெந்த ஆட்கள்ங்கெல்லாம் நமக்கு பேர் தெரியும். அதனால் அவங்க பேரெல்லாம் வந்து காவல்துறை கண்டுபிடிச்சிருச்சு. அவங்களெல்லாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்னங்க, அவங்கள பற்றியெல்லாம் நம்ம பெயர் குறிப்பிட வேண்டாம்.
புரியுது.
இருந்தாலும் பெயர் குறிப்பிடுற அளவுக்கு செல்லப்பன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கான், மிகப்பெரிய டான். அவன் மலேசியாவில் வந்து மிகப்பெரிய லிக்கர் வியாபாரி.
மலேசியாவில்.
மலேசியாவில் மிகப்பெரிய லிக்கர் வியாபாரி. அவன் 100+ அப்படின்னு ஒரு எனர்ஜி ட்ரிங்க் கொண்டு வந்து இந்தியாவில் விற்பனை பண்ணுறதுக்காக வந்து ஏஜென்சி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக ஏஜென்சி கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் பல கோடி ரூபாயை வசூல் செஞ்சுட்டு என்னங்க, அதில் அந்த பணத்தை வசூல் பண்ண பணத்தில் ஏற்காடு மலையினுடைய அடிவாரம், கிழக்கு பக்கம் அடிவாரத்தில் வந்து ஒரு 16 ஏக்கர் நிலம் வாங்கி வச்சுருந்தான். 16 ஏக்கர் இந்த ஜனங்கக்கிட்டெல்லாம் வந்து 10 கோடி ரூபாய் 15 கோடி ரூபாய் வசூல் பண்ணிவிட்டு அந்த Malaysia Chellappan சொந்த ஒரு நாமக்கல் என்னங்க, அவங்க ஒய்ஃப் பேர் மீனாட்சி. இவங்க 2 பேரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் இருக்கிற தொழிலதிபர்களெல்லாம் ஏமாற்றி 10 கோடி ரூபாயை வந்து மோசடி செய்தார்கள். 10லேருந்து 15 கோடி ரூபாயை மோசடி செய்தார்கள்.
ம்.
அந்த மோசடி யாரெல்லாம் மோசடி, எனக்கு தெரிந்த சிலர்கிட்டையும் அவங்க மோசடி பண்ணியிருக்காங்க. அந்த குரூப் வந்து அந்த மோசடி பண்ண பணத்தை ஆத்தூர் பகுதியில் அந்த சிறுமலைன்னு ஒரு இடம் இருக்குது, 16 ஏக்கர் நிலம் வாங்குறாங்க. அந்த நிலத்தை வந்து விற்பதற்காக தியாகராஜன், அசோக் நகரில் தியாகராஜன் ஒருத்தர் இருக்கார். தியாகராஜனுக்கு எழுதி கொடுத்துட்றாங்க. எழுதி கொடுத்து, ஆனால் தியாகராஜன் பணம் கொடுக்கவில்லை. இந்த பணத்தை வாங்கி தருவதற்காக அந்த செல்லப்பன் வந்து போய் என்ன செய்கிறாரு, இந்த பணத்தை வந்து தியாகராஜன் என்கிட்ட ஏமாற்றிட்டான், அவனை தூக்கிட்டு வந்து மிரட்டி எனக்கு நிலத்தையோ பணத்தையோ வாங்கி கொடுங்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. தியாகராஜன் அதை அசரலனோட 10 பேரை வச்சு தியாகராஜனை கொலை செய்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த தியாகராஜனுடைய ஒய்ஃப் வந்து கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் அக்யூஸ்ட் ஆயிடுறான். யார்? சீசிங் ராஜாவும் செல்லப்பன் அக்யூஸ்டு. செல்லப்பன் என்ன செய்கிறான், அந்த 15 ஏக்கர் நிலத்தை அப்படியே விட்டுட்டு அவனை வந்து ஏற்கனவே வந்து அவனை வந்து ஆத்தூர் காவல் நிலையத்தில் கைது பண்ணி சேலத்தில் ரிமாண்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. மகா அயோக்கியன், திருடன். என்னங்க, 15 கோடியை ஏமாற்றிட்டு போயிருக்கான்னு பார்த்துங்களேன்.
புரியுது.
அவனோடு இந்த seizing raja நண்பனாக இருந்திருக்கான்.
செல்லப்பன் என்ன செஞ்சுருக்கான், ஏற்கனவே வந்து அவன் சேலம் ஜெயிலில் இருக்கிற பொழுது அவனுடைய பாஸ்போர்ட்டை முடக்கி விட்டார்கள். அந்த அயோக்கிய செல்லப்பன் என்ன செஞ்சான்னா, அவன் இங்கிருந்து நேபாளுக்கு போய், நேபாளிலேருந்து பர்மாவுக்கு நடந்தே போய், பர்மாவிலேருந்து தாய்லாந்து போய், திருட்டு கப்பல் வழியாக போய் மலேசியா சேர்ந்துட்டான். ஸோ இவ்வளோ பெரிய நெட்வொர்க்கில் ஒர்க் பண்ணவர் தான் இந்த seizing raja.
seizing raja. புரியுது. ஆனா அவருக்கு காவல்துறையோட இவ்வளோ நெருக்கம் இருக்கு அப்படின்னும் போது எப்படி வந்து இப்ப காவல்துறை அவரை நெருங்க முடியும்?
இல்லை, இவருக்கு ஹைடிங் பிளேஸ் அப்படின்ட்டு. ஏன்னா இது பாருங்க, இப்போ மலேசியாவில் கூட செல்லப்பன் கூட இவனை வச்சுருப்பான். இவன் எப்படி இவங்க இப்போ செல்லப்பனுடைய நண்பன் அப்படிங்கிறது எனக்கு இப்போ தான் வந்து தெரிய வருது. இவனை பற்றி படிக்கிற போது, சீசிங் ராஜாவை பற்றி படிக்கிற போது, இவனுடைய நண்பன், நெருங்கிய நண்பன் செல்லப்பன் சேலம் சிறையில் அடைக்கப்பட்டு என்னங்க இவங்க மேலே வந்து தாம்பரத்தில் வழக்கு பதிவு செய்தவுடன் இங்கேருந்து வந்து ட்ரெயினில் ஏறி நம்ம ஈஸ்ட்டு அஸ்ஸாம் போய், அஸ்ஸாம்லேருந்து அவன் நடந்தே போய் என்னங்க பர்மா பார்டருக்குள்ளே நுழைந்து, பர்மாவிலேருந்து தாய்லாந்துக்கு பாஸ்போர்ட் இல்லாமல் போய் என்னங்க தாய்லாந்துலேருந்து கப்பல் இந்த பெரின்னு சொல்லுவாங்க, பெரி வழியாக மலேசியாவில் போய், மலேசியாவில் போயிட்டு என் பாஸ்போர்ட் வந்து தொலைஞ்சு போச்சுன்னு வேறு பாஸ்போர்ட் வாங்கிட்டான். அந்த அயோக்கியனை பற்றி எனக்கு நன்றாக தெரியும். என்னங்க என்னுடைய உறவினர்கள் கூட பல லட்சம் ரூபாயை வந்து ஏமாற்றி மோசடி செய்து விட்டான் அந்த செல்லப்பன். அவன் கூட மலேசியாவுக்கு அழைத்து இவனை ஒளி மறைத்து வைத்திருவான். எப்படி வந்து இந்த கண்ட்ரியை விட்டே போகிறதுக்குங்கிறதுக்கு ரூட் போடுறதுல பெரிய கட்டிக்காரன் தான் அந்த Malaysia Chellappan.
ஓ, அவரோட சீசிங் ராஜாவுக்கு லிங்க் இருக்கு.
அவன் சொந்த ஊர் நாமக்கல். ஆமாங்க, கொல்லிமலையில் அவனுக்கு இருக்குது, சேலத்தில் அவனுக்கு வீடு இருக்குது. அந்த Malaysia Chellappan-ஐ பிடித்தால் இந்த சீசிங் ராஜாவை பிடித்து விடலாம்.
இப்ப சீசிங் ராஜாவை பொறுத்த வரைக்கும் அவரு ஆந்திராவில் அவர் மேல பல வழக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆந்திராவில தான் அவர் பொதுவாகவே போயிட்டு தஞ்சமடைவாரு, அவருடைய இடமே அங்கதான் இருக்கு, அங்கதான் அவர் பதுங்குவாரு அப்படின்னு சொல்றாங்க. இப்பயுமே வந்து ஆந்திராவில தான் அவரை சுற்றி வளைச்சிருக்கிறதா காவல்துறை கிட்ட இருந்து ஒரு தகவல் ஒண்ணு வந்திருக்கு.
ஆமாம், இப்போ நேற்று வந்து ஆந்திராவில் seizing raja சுற்றி வளைப்புன்னு சொன்னாங்க. அதன் பிறகு அவர் இடத்தை மாற்றிவிட்டு மூவ் ஆகிட்டார்னு சொல்கிறாங்க. இவர் வந்து பார்த்திங்கன்னா சம்போ செந்தில் வந்து அவர் அதுக்கு அந்த பக்கம் நொய்டாவில் பதுங்கி இருக்கிறாரு. போலீஸ் சுற்றி வச்ச உடனே அங்கேருந்து புறப்பட்டார். நாங்கள் இவங்க எல்லாம் புறப்பட்டு செல்லப்பங்கிட்ட தான் போயிருப்பாங்க.
ஓ, நீங்க அப்படி லிங்க் பண்றீங்க.
இப்போ இவரும் அவர் நண்பர். சீசிங்
சீசிங் ராஜாவும் செல்லப்பனும் நண்பர்கள், அதனால seizing raja Chellappan கிட்ட பதுங்கி இருக்க வாய்ப்பு இருக்கு.
சம்போ செந்திலும் சீசிங் ராஜாவும் நண்பர் தானே. சம்போ செந்திலும் சிசி மிக நண்பர்கள். புரியுதா உங்களுக்கு?
புரியுது புரியுது
அப்போ சம்போ செந்திலும் இவங்க ரெண்டு பேரும் தலைமறைவு ஏற்பட வென்றால் பாஸ்போர்ட்டே இல்லாமல் மலேசியாவுக்கு ஓடி போன செல்லப்பன் வீட்டுக்கு போக வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? புரியுதா?
புரியுது.
இப்போ இந்த செல்லப்பனுடைய விலாசம் தேவை என்றால் அவர் வந்து தியாகராஜன் வந்து இந்த தியாகராஜன் வந்து இங்கே தான் இருக்கார். எங்கே இருக்கார்?
அசோக் நகர்.
அசோக் நகரில் குடியிருக்காரு. தியாகராஜன் கொடுத்த கம்ப்ளைண்ட்டு தாம்பரத்தில் இருக்குது. அதன் மூலமாக வந்து அவர் கைது செஞ்சுருக்காங்க. அந்த கைது செஞ்ச இடத்துல போய் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து இவர் செல்லப்பனை வந்து சேலம் நீதிமன்றத்தில் ரிமாண்ட் பண்ணும்போது அவருடைய பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சுருக்காங்க. அவருடைய விலாசத்தை வந்து போலீஸ் தேடி எடுப்பார்கள். ஆனால் மலேசியாவில் அவர் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சிடும். எக்ஸ்ட்ரடிஷன் ட்ரீட்டின்னு ஒன்று இருக்குது. அதை வச்சுட்டு மலேசியாவில் போயிட்டு அந்த செல்லப்பனை பார்த்து வட்டமிட்டால் இவங்க செல்லப்பன் பக்கத்தில் போயிருந்தால் அங்கே தெரிய வரும்.
அப்படின்னா புரியுது. இப்ப இந்த விஷயத்துல நம்ம பார்க்குறவங்க எல்லாருமே வந்து முக்கிய ரவுடிகளா, A+ category ரவுடிகளா இருக்காங்களே, எப்படி அதை கேட்டகரைஸ் பண்றாங்க? இப்ப மலர்கொடியை பொறுத்த வரைக்கும் சி கேட்டகரின்னு சொன்னாங்க, அஞ்சலையை பொறுத்த வரைக்கும் பி கேட்டகரி ரவுடி அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இவங்க மலர்கொடி சி கேட்டகரியில இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க, அஞ்சலை வந்து பி கேட்டகரியில சொன்னாங்க.
யாரு? மலர்கொடி இருக்காங்க.
இப்ப சம்போ செந்திலா இருக்கட்டும், இல்ல சீசிங் ராஜாவா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே A+ category ரவுடிஸ்ன்னு சொல்றாங்க. எப்படி இதை கேட்டகரைஸ் பண்றாங்க, எதன் அடிப்படையில?
அஞ்சலியும் மலர்கொடியும் ஏன் பி சியில் இருக்காங்கன்னா, இவங்க வந்து மர்டர் கேஸில் இன்வால்வ் ஆகியிருந்தாலும் இவர்கள் சம்பவ இடத்துக்கு நேராக கத்தி எடுத்துகிட்டு போய் வெட்ட மாட்டாங்க. பெண்கள் தானே.
ம்
இவங்க வந்து எப்பவுமே வந்து ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு, இப்போ தன்னுடைய கணவர் தோட்டம் சேகர் என்பவரை கொலை செய்த மயிலாப்பூர் சிவகுமாரை தன்னுடைய மகன் அழகுராஜா மூலம் வருஷம் சொல்லிகிட்டே இருந்து உங்கள் அப்பாவை வெட்டணும்னு, நீ கொல்லணும் கொல்லணும் கொல்லணும்னு சொல்லி அவன் 22 வயதில் இருந்தவன் 20 வயது வந்ததுக்கப்புறம் அவனை வந்து மயிலாப்பூர் சிவகுமாரை வந்து தன் மகனை அழகுராஜாவை வச்சே கொலை செஞ்சவர் தான். ஆனால் அவங்க சி கேட்டகரியில் இருக்கிற என்னன்னா, சம்பவ இடத்துக்கு அவங்க போக மாட்டாங்க, சம்பவம் செய்ய வேறு ஆட்களை அனுப்பி விடுவார்கள்.
ம்
அதனால் அவங்க சியில் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து A+ தான். A+ என்னென்னா, இவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்க, தன்னுடைய கணவனை கொன்ற 11 அக்யூஸ்டில் 10 அக்யூஸ்டை வருஷம் வருஷம் ஒருத்தனை கொண்டுட்டு கொலை செஞ்சுட்டே வந்திருக்காங்க. இந்த 10 கொலைகளிலும் தன் பெயர் வராமல் பார்த்து கொண்டவர்கள். ஸோ இந்த சட்டத்தில் இருக்கிற ஓட்டை அல்லது உண்மை குற்றவாளிகளை வந்து அவங்க பிளான் பண்ணி கொடுத்துட்டு வேற ஆளை வச்சு கொலை பண்ணுற ஆட்களில் உண்மை குற்றவாளிகளை கண்டறியப்படாத ஒரு சூழ்நிலையை அவங்க சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை பயன்படுத்தி அவங்க சீல் இருந்திருக்காங்க. அதே போல தான் இவங்க பி கேட்டகரியில் இருக்கிற அஞ்சலை, அவங்க வந்து இந்த எல்லா இப்போ பாருங்கள், சீசிங் ராஜாவுக்கு அசைன்மெண்ட் கொடுத்ததே வந்து அசைன்மெண்ட் கொடுத்து சென்னா என்ற சென்னகேசவலையும் பகத்சிங் என்ற வழக்குரைஞரையும் கொலை பண்ணியிருக்காங்க. ஆனால் அசைன்மெண்ட் கொடுத்தவங்க பேர் வரல, அவங்க பியில் தான் இருக்காங்க. சி அது ஏன்னா என்னென்னா, 3 கொலை செஞ்சுட்டு அதுக்கு மேலேயும் பண்ணிவிட்டு சாட்சிகள் எல்லாத்தையும் மிரட்டி அழித்து விட்டு ஜெயிலுக்கு போகாமல் தப்பிச்சுட்டே இருக்கிற ஆளுக்கு பேர் A+.
இவங்க வந்து பல்வேறு ஆயுதங்களையும் தனக்கு தெரிய அடியாட்களையும் இல்லைங்க, கத்தி, துப்பாக்கி, நாட்டு வெடிகுண்டு போன்ற அத்தனையும் ஹேண்டில் பண்ணக்கூடியவர். ஆபத்தானவன், இவனை சுட்டு கூட பிடிக்கலாம், இவனை பிடிக்க போகும்போது துப்பாக்கியோடு தான் போக வேண்டும் அப்படின்னு போலீஸ்குள்ளே காசன் பண்ணுறதுக்கு பேர் தான் A+.
ஓ, இப்போ சம்போ செந்தில தேடி போற போலீஸா இருக்கட்டும், இல்ல seizing Raja தேடி போற போலீஸா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே துப்பாக்கியோட தான் போகணும்.
துப்பாக்கியோடு தான் போயாக வேண்டும். தற்காப்புக்காக தக்க ஆயுதங்களுடன் தான் அவங்கள் சென்றாக வேண்டும் அப்படின்னு. அதெல்லாம் A+. ஒரு A+யை பிடிக்க போகிறேன் அப்படின்னாவே நீங்கள் A+யை பிடிக்க போகிறீங்கன்னு சொன்னாவே எங்களுக்கு புரிஞ்சிடும். என்னங்க, A+ போனால் இவ்வளவு தற்காப்பு ஆயுதங்களோடு போகணும் அப்படிங்கிறதுக்கான கோட் வேர்டு தான் A+.
அப்பதான் அந்த நேரத்துல அவங்க நம்மளை தாக்க முற்படும் போது நம்ம டிஃபெண்ட் பண்ணிக்கிறதுக்காக.
ஆமாம், அவங்க வந்து இப்போ பாம்பு சரவணனை போய் பிடிக்கணும்னு வைங்க, அவர் 20 அடி தூரத்தில் இருந்து ஒரே ஒரு குண்டை வீசினார்னா நம்ம போன 16 பேரும் செத்து போயிட வேண்டியதான். அப்படி ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு தற்காப்புக்காக என்னங்க கேடயங்களையும் அல்லது அதுக்காக ஒளிந்து மறைந்து என்னங்க இருந்து அவர் நாங்களாம் சில நேரத்தில் பழைய பார்த்த ஞாபகம் இல்லையோ அப்படிங்கிற மாதிரி பழைய ஞாபகம்னு சொல்லப்போனால் இந்த விச்சூர் வெள்ளிவாயல் பகுதியில் வந்து குற்றவாளிகள்லாம் போயிட்டு மோட்டார் ரூமில் 10 ஏக்கர் நிலத்துக்கு அல்லது 25 ஏக்கர் நிலத்தில் மோட்டார் ரூம் ஒன்று இருக்கும். அந்த மோட்டார் ரூமில் ஒரு மாடி மாதிரி வச்சுக்க, மொட்டை மாடி மாதிரி இருக்கும். அதில் போர்வையை போட்டு என்ன, அதில் ஒரு பாயையும் தலையணை ஒரு போர்வையெல்லாம் அவர் தயாராக வச்சுருப்பாங்க. இரவு நேரம் ஆயிடுச்சுன்னா பகல் பூரா அங்கங்கே ட்ராவல் பண்ணிட்டே இருப்பான். நைட்டில் போலீஸ் பிடிப்பாங்கன்ட்டு அங்கே போய் தோட்டத்தில் இருக்கிற மோட்டார் ரூமில் மொட்டை மாடியில் தூங்கிட்டு இருப்பான். ஆனால் சொல்லுவாங்க, நீங்கள் போகும்போது ஆயுதத்தோடு தான் போகணும். ஆனால் நாங்கள் என்ன செஞ்சுருக்கோம், விச்சூர் வெள்ளிவாயல் பக்கம் அந்த மோட்டர் ராத்திரி 12 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் தான் நாங்கள் கைது செய்ய போகிறோம். அப்படி வெங்கடேசன் ஒருத்தர் பெரிய பயில்வான், இப்போ உயிரோடு தான் இருக்கிறேன், பார்ப்பான்னு நினைக்கிறேன். வெங்கடேசன் இளம் வயது ஒரு வழக்குல சம்மந்தப்பட்டவன். அவனை போய் அப்படி எட்டி பார்த்தா அவன் அசந்து தூங்கிட்டு இருக்கான். இல்லைங்க, விச்சூர் பக்கத்தில் வெள்ளிவாயல் தோட்டத்துக்குள்ளே நாங்கள் போகிற பொழுது வெளிச்சத்தை லைட் அடிக்கக்கூடாது, எல்லாம் நாற்று நடவு நட்டுருக்காங்க, சேருவில் அந்த உரப்பில் வந்து யாரும் வந்து விழுந்துடாமல் நடந்து போகணும். 25 ஏக்கர் நிலத்தில் சேர்த்து சேரில் படாமல் ஷூ காலோடு நடந்து போய் அந்த மோட்டார் ரூமை அடையணும். அந்த மோட்டார் ரூமை சுற்றி வளைச்சாச்சு. மேலே வெங்கடேசன். அப்போ டே வெங்கடேசன் ஆஜாகு பாங்குவான ஆள் ஏறி அப்படியே 2 பேர் மேலே படுத்துனான். 2 பேரையுமே தள்ளிட்டான், ஒரே தள்ளிட்டு ஆயுதத்தை எடுத்துட்டான். நல்ல வேளை வந்து என்னோட வந்த ஒரு கான்செப்டில் ஆயுதத்தோடு சேர்த்து கையை இறுக்க பிடிச்சிட்டாரு. பிடிச்சி அந்த ஆயுதத்தை அவன்கிட்ட வந்து பிடுங்கிறதுக்கு 20 நிமிடம் போராடினார். எனக்கு ஆயுதத்தை பிடுங்கினதுக்கப்புறம் கூட, ஏ சார் 2 பேர்த்தையும் திமிர்றான், நீங்களும் வந்துடணும், 4 பேர் சேர்ந்து தான் அவரை பிடிக்க வேண்டியிருந்துச்சு.
பிடிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சோன்னே இன்ஃபர்மேஷன் போயிடுச்சு. அந்த ஊரில் எல்லோரும் வந்து அந்த ஊரில் வந்து 1000 பேர் குடியிருக்காங்க, 1000 வீடுகள் இருக்குது. 1000 வீடுகளை தாண்டி தான் நாங்கள் அந்த வயலை தாண்டினோம். வயலுக்கு அந்த போது எங்கள் கார் நிற்கிது. காரில் கொண்டு வந்து ஏற்றிட்டு போனால் கிட்டத்தட்ட 500 பேர் வந்து தடி அருவாளோடு நிற்கிறாங்க.
அவருக்கு சப்போர்ட்டா ஏன் இவ்வளவு பிடிச்சீங்க?
அவருக்கு சப்போர்ட்டாக வெங்கடேசனை இறக்கி விடு, என்னங்க போலீஸ் பிடித்த தவர் போலீஸ் ஒழிக, அவர் வயலுக்குள்ளே போய் படுத்தவங்க எப்படி பிடிக்கலாம்?
ஏன்?
அவனுக்கு சட்டம் தெரியாதவங்க வயலில் போய் என் வழக்கில் குற்றவாளின்னா பிடிச்சி தான் ஆகணும் இல்லைங்க, அவனை போய் நம்ம எப்படி பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னால், அப்புறம் ஜனங்களை என்ன செஞ்சு ரொம்ப தந்திரமாக பேசி, வாங்க ஒரு சின்ன வழக்கு தான் பெயிலில் விட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு வாங்கன்னா வரமாட்டான். என்னங்க வரமாட்டாங்க. அங்கே வந்து உங்கள் ஊர் தலைவரை கூட்டி தலைவர்கிட்ட சொன்னேன், எப்பா இந்த வழக்கில் அவர் வந்து குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு, நாங்கள் பிடிச்சி தான் ஆகணும். நீங்கள் நீதிமன்றத்தில் போயிட்டு 15 நாள் இருந்துட்டு பெயிலில் வந்துட்டு அப்புறம் கேஸ் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணிக்கோங்க. ஓடிட்டே இருந்தால் கடைசியில் சுட்டு கூட பிடிக்க வேண்டியது தேவைப்படும் இல்லையா அப்படின்னு அந்த ஊர்க்காரங்களை எல்லாம் கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 3-4 மணி நேரம் பேசினதுக்கப்புறம் அவங்க கன்வின்ஸ் ஆனாங்க. வெங்கடேசன் நீதிமன்றத்தில் ரிமாண்ட் பண்ணப்பட்டார். ஸோ ஒரு சாதாரண ஒரு 307 வழக்கில் ஒரு குற்றவாளியை பிடிக்கிறது வந்து போலீஸாருக்கு சாதாரண விஷயம் இல்லை. தன்னுடைய உயிரை இப்போ அன்னைக்கு வெங்கடேசன் வந்து மேலே 2 காவலர்கள் மேலே படுத்து கொண்டு அந்த கத்தியை உருவவில்லை என்றால் வெங்கடேசன் 2 காவலர்களையும் வந்து வெட்டி கொண்டு இருப்பார். ஸோ அந்த மாதிரியான ஆபத்து நிறைந்த ஒரு 2 குற்றவாளிகளை தான் நம்ம இப்போ வந்து காவல்துறை நெருங்குறது. ஏன் நெருங்குது? உடனே போனோம், அவர் என்ன ஆயுதத்தில் வேணும் எப்படி வேணால் தாக்கலாம் என்னங்க. அதனால் பதுங்கி இருந்து என்னங்க சூழ்நிலை அறிந்து தான் வந்து இவர்களெல்லாம் கைது செய்ய வேண்டியிருக்குது. உங்கள் அவசரத்துக்காகவும் ஆர்வத்துக்காகவும் திடீர்னு போய் கைப்பற்றி ஏன்னா இவங்க வந்து மூவ் ஆகிட்டே இருப்பாங்க.
புரியுது
இவங்களுடைய மூமெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அருளே வந்து திருவள்ளூரில் மீட்டிங் போட்டார், டெல்லியில் பதிவு பண்ணார், காட்மாண்டு போயிட்டு வரவர். ஸோ அப்போ இவங்களுடைய இது வந்து ஒரு நேஷனல் லெவலில் வந்து இவங்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் கம்யூனிகேஷன் இருந்திருக்குது. அந்த அளவுக்கு வந்து காவல்துறையும் பயணம் பண்ண வேண்டியிருக்குது. ஒரு நெடுந்தூர பயணம், அதனால் ஒரே நாளில் முடியாது. நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
புரியுது சார். நிச்சயமா நம்ம தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசுவோம். நேரத்திற்கு நன்றி.
நன்றி.
இந்தியன் 2 உங்கள் அபிமான திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
Chennai Samirta Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.